Welcome to my channel. இன்றைக்கி நம்ம குயிக் அண்ட் டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிள் ஸ்நாக்ஸான bread chilli தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி bread chilli செய்கிறதுக்கு ஒரு பேக்கெட் பிரெட் எடுத்திருக்கோம். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஒரு தக்காளி, கேப்சிகம் வந்து ஒரு பாதி அளவுக்கு. bread chilli செய்கிறதுக்கு இந்த ப்ரெட்டை ஒரு நாலு பீஸாக வர்ற மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சிடலாம். அடுத்தது ஒரு பேன் ஹீட் ஆனதும் நம்ம இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்க்குறோம். இந்த ஆயில்லையே இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ப்ரெட்டை வந்து நம்ம ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை, லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். இப்போ லைட் கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதை நான் ஒரு பவுலில் மாற்றி வச்சிடுறேன். பவுலில் மாற்றி வச்சுட்டு சேம் நம்ம ஃப்ரை பண்ண அதே பேனில் தான் திரும்பவும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்க்குறேன். ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுந்து சேர்க்குறேன். இது வந்து கொஞ்சம் மொறு மொறு நல்லாயிருக்கும், அதுக்காக தான். உளுந்து பொரிஞ்சதும் அதுக்கு கூடவே நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததும் இதுக்கு கூடவே கேப்சிகம் ஒரு பாதி எடுத்திருக்கேன். அதையும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி இந்த வெங்காயத்துக்கு கூடவே சேர்த்து வதக்குறேன். அப்போ தான் இந்த கேப்சிகமும் கரெக்டாக வெங்காயம் வேகும்போது வெந்து வந்துடும். இப்போ இது ரெண்டுமே ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு கூட ஒரு தக்காளியையும் சின்னதாக கட் பண்ணி சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்த்து வதக்கும்போது நல்லா வதங்கி வந்துடும். இப்போது வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் எல்லாமே ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து இதையும் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்க அப்படிங்கும்போது காரம் கம்மியாக சேருங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால தான் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கலாம். அப்புறம் ஒரு ஃப்ளேவருக்காக இதில் சிக்கன் மசாலா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். சிக்கன் மசாலா இல்லைன்னா நம்ம கரம் மசாலா கூட சேர்க்கலாம். சிக்கன் மசாலா சேர்க்கும்போது இன்னும் அந்த வாசனையாக இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ப்ரெட்லலாம் ஆல்ரெடி அந்த ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால ரொம்ப அதிகம் சேர்க்காதீங்க, பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயம் தக்காளி அளவுக்கு மட்டுமே போதுமானது தான் உப்பு. அப்புறமா நான் இதில் வந்து ஒரு ரெண்டு முட்டை சேர்க்குறேன். முட்டை சேர்த்தா இன்னும் ஒரு டேஸ்ட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு முட்டை சேர்க்க வேண்டாம்னா அப்படியே நம்ம ப்ரெட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை இதில் போட்டு கிளறி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு முட்டையும் கூட சேர்க்குறேன். முட்டை சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி கிளறி எடுக்கலாம்.
முட்டை சேர்த்ததுனால முட்டைக்கும் லைட்டாக அதுக்கு கூடவே கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முட்டையுமே நல்லா குக்காகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டையும் இது கூடவே சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். ப்ரெட்டு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டூ மினிட்ஸ் அளவுக்கு கிளறி விட்டால் போதும். அதாவது அந்த முட் நம்ம கிளறி வச்சுருக்க மசாலா எல்லாமே, வெங்காயம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, முட்டை எல்லாமே இதுக்கு கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம ஒரு அளவு கிளறி விட்டுட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நல்ல டேஸ்டி அண்ட் ஈஸியான bread chilli ரெடி ஆகிருச்சு. இது கண்டிப்பாக குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.